ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கனடாவில் உழவர் சந்தை இருக்குதுன்னு சொன்னாங்க, பார்க்கலான்னு போனேன். சிட்டி சென்டரில் தான் வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அந்த இடத்துல இருக்குன்னு சொன்னாங்க உழவர் சந்தை. அங்கே போய் பார்த்தேன். அவங்க சொன்னாங்க இது வந்து ஃபார்மர்ஸோட மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் போன இடத்துல ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான். அந்த மாதிரி இந்த சிட்டியில் ஒவ்வொரு இடத்துல வேறு வேறு நாளில் நாங்கள் இருந்த சிட்டியில் இருந்தது தான் இந்த கடை. அங்கே வந்து ஆம்புலன்ஸ் கூட அவசரத்துக்காக ஆம்புலன்ஸ்லாம் கூட சேஃபாக வச்சுட்டு தான் அந்த கடை ஓப்பன் பண்ணுறாங்க. அவங்கவுங்க நிலத்துல விவசாயம் செய்து எடுத்துன்னு வந்து அவங்கவுங்க விலை நிர்ணயித்து வச்சுருக்காங்க. அதே விலை கிடையாது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு. அவங்கவுங்க அவங்கவுங்க நிலத்தோட பொருளுக்கு அவங்கவுங்க தான் நிலம் விலை வந்து நிர்ணயித்து வச்சுருக்காங்க. பக்கத்து கடையிலையும் ரேட் அதிகமாக இருக்குது, இந்த கடையில் கம்மியாக இருக்குது. எல்லாம் அவங்கவுங்களா ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரேட்டு தான். இது வந்து செடிங்கெல்லாம் கூட விற்கிறாங்க. எல்லா வெஜிடபிள்ஸுமே எல்லா நாட்டுக்காரங்களுமே இருந்தாங்க அங்கே விவசாயிகள். இங்கே வந்து வேலைக்கு தான் வரணும்னு கிடையாது, விவசாயம் செய்கிறதுக்கும் வந்து இங்கே வந்து விவசாயம் செய்கிறாங்க. அந்த விவசாயம் செய்து இட்டுன்னு வந்து சேல் பண்ணுறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாட்டுக்காரங்க. எல்லா நாட்டிலேருந்தும், இந்தியாவிலேருந்து, சைனாலேருந்து, அந்த மாதிரி நிறைய நாட்டிலேருந்து வந்து விவசாயம் பார்க்குறாங்க. விவசாய நிலம் இங்கே நிறைய இருக்குது. வந்து எல்லாம் பார்த்து இது ரெடி பண்ணாங்க. நாங்களும் போய் இதில் பர்ச்சேஸ் பண்ணின்னு வந்தோம். காய்கறிலாம் வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க நிலத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுன்னு வந்து வச்சுருந்தாங்க. நிறைய ஃப்ரூட்ஸுங்க, வெஜிடபிள்ஸுங்க, அதெல்லாமே நிறைய இருந்தது. நாங்களும் போய் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு வந்தோம். எனக்கு ஒரு புது அனுபவம். கோஸு, பூசணிக்காய், அது வந்து நான்வெஜ்லாம் கூட வச்சுருந்தாங்க. நான்வெஜ்ஜு, ப்ரெட்டு, சீஸு அதெல்லாம் கூட இருந்தது. இந்த நாட்டில் என்ன சாப்பிடுவாங்களோ அது எல்லாமே வச்சுருந்தாங்க. நிறைய ப்ரெட்டு, நான்வெஜ்ஜு இதாக சாப்பிட்றாங்க. ஃப்ரூட்ஸு, அப்புறம் பச்சையாக சாப்பிட்ற வெஜிடபிள்ஸ் நிறைய எல்லாமே சாப்பிட்றாங்க. இது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.